விமர்சனங்கள் இருந்தாலும் திராவிட கட்சிகளால, திராவிட கருத்தியலால, திராவிட ஆட்சியால தமிழ்நாடு ஒரு சீரான வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத யாராலையும் மறுக்க முடியாது. நீங்க அவதூறு பரப்புறவங்களை பாத்தீங்கன்னா குறிப்பா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்களும் பிஜேபியை சேர்ந்தவங்களும் தான் இருப்பாங்க. ஏழைத்தாயின் மகளா காளியம்மாள் காட்டிக்கிட்டே ஏழைத்தாயின் மகளே 1000 ரூபாவை எதிர்த்து பேசுறா அப்படிங்கிற மாதிரியான புரபகண்டாவை பண்ணுவாங்க நாம் தமிழர் கட்சியில. தொடப்ப கட்ட பிஞ்சு போயிடும் காளியம்மாளுக்கு. ஏன்டி நீ ஏழைத்தாயின் மகள், எளிய வீட்டு மகள்னு பேசிக்கிட்டு நீ கார்ல போயிட்டு வந்துகிட்டு இருப்ப. சொந்தமா கார் வச்சிருக்கிற காளியம்மாளுக்கு எப்படி இலவச பேருந்து பயணத்தோட அருமை தெரியும்? 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை கொடுக்காததுக்கு முன்னாடி சாராய கடையில வியாபாரமே நடக்கலையா? கடையில ஈ ஓட்டிக்கிட்டு இருந்தாங்களா? கடையை திறந்து வச்சுக்கிட்டு இப்படி கன்னத்துல கை வச்சுக்கிட்டு பார்த்துட்டு இருந்தாங்களா சேல்ஸ்மேன்லாம்? இந்த நாம் தமிழர் கட்சியும் பிஜேபியும் நாங்க கல்லு கடையை திறப்போம் கல்லு கடையை திறப்போம்னா கல்லுல போதை வராம வேற என்ன வெண்ணெய் வருது உங்களுக்கு? 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க அப்படின்னு சொல்ற காளியம்மாளும் காளியம்மாளோட கட்சியும் மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுங்க அப்படின்னு தன் கட்சிக்காரங்க கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க, பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மாசம் 3 லட்சம் ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கிற சாட்டை துரைமுருகனே அவனோட வருமானத்திலிருந்து வெறும் 2000 ரூபாவை தான் அந்த திட்டத்துக்கு தரான். 3 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிற வெண்ண நீயே மாசம் 2000 ரூபாய் தான் கொடுக்குற, நீயே ஒப்புதல் கொடுக்குற. அப்ப அந்த 1000 ரூபாய் எவ்வளோ மதிப்பு மிக்கதுன்னு உனக்கு தெரியுது இல்ல? அப்ப என்ன மானாவுக்கு நீ மேடை ஏறி மாசம் மாசம் 1000 ரூபாய் வாங்குறத பிச்சை காசுன்றீங்க, 1000 ரூபாய்க்கு பிறந்தவன்னு சொல்றீங்க. நமக்கான நலத்திட்டங்களை நாமளே எதிர்க்கிறது தான் புரட்சி அப்படிங்கிற மனநிலையை நமக்குள்ள உருவாக்க பாக்குறாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு போடுற ஓட்டும் வீணானதுதான், நமக்கு எதிரானதுதான். வணக்கம். 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அக்கா காளியம்மாள் வந்து தேர்தல் பிரச்சாரத்திலே பேசியிருக்காங்க. உங்களுக்கு தோணலாம், தேர்தல் பிரச்சாரத்துல எல்லா கட்சிகளும் இல்லை எல்லா பேச்சாளர்களும் போற போக்குல பேசுற பேச்சுல ஏதாவது ஒன்று தவறுதலா பேசுற வாய்ப்பு உண்டு, அப்படித்தான் நம்ம காளியம்மாள் அக்காவும் பேசியிருப்பாங்க அப்படின்னு இதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்க தேவையில்லை அப்படின்னு சிலர் நினைக்கலாம். ஆனா அப்படியான பேச்சு கிடையாது இது. அப்படி நாம் இதை கடந்தும் போயிட முடியாது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி கொள்கையாவே அவங்க இப்படித்தான் செயல்படுறாங்க, இதைத்தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து மகளிர் உரிமை தொகையை கொச்சைப்படுத்துறதும் கேவலப்படுத்துறதும், அதே போல 100 நாள் வேலை திட்டத்தை எளிய மக்களுக்கான பொருளாதாரம் சென்றடைகிற 100 நாள் வேலை திட்டத்தை நாம் தமிழர் கட்சி தலைவரே தொடர்ந்து கொச்சைப்படுத்தி பேசுறதும், மகளிர்களுக்கான இலவச பேருந்து பயணத்தை கொச்சைப்படுத்தி பேசுறதும், இப்படி எந்த ஒரு நலத்திட்டம் வந்தாலும் நாம் தமிழர் கட்சி அதை கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்தி கிண்டல் படுத்தி இதெல்லாம் ஒரு திட்டம் அப்படியே தன்னைத்தானே எப்பவும் பிச்சைக்காரன்னு சொல்லிக்கிற சீமான் வந்து மக்களை பிச்சைக்காரங்களாவே தான் எல்லா திட்டங்கள் குறித்தும் அவர் விமர்சனம் பண்ணுவார். சீமான் ஆதரிச்ச ஒரே ஒரு மக்கள் நலத்திட்டம் கிடையாது.
ஆனா திமுக மேல உங்களுக்கு 1000 விமர்சனங்கள் இருக்கலாம். சீமானுக்கும் விமர்சனம் இருக்கு, நமக்கும் விமர்சனம் இருக்கு. எந்த கட்சி ஆளுங்கட்சியா இருந்தாலும் அவங்களோட ஆட்சியில் உள்ள குறைபாடுகளை எடுத்து பேச வேண்டியது நம்மளோட கடமை. எதிர்கட்சிகளா இருக்கிற எதிரில் நின்று களமாடுறவங்களோட கடமை. அந்த வகையில பார்க்கும்போது சீமானுக்கும் திமுக மேல கண்டிப்பா விமர்சனம் இருக்கலாம், அவங்களோட ஆட்சியோட குறைகளை எடுத்து பேசலாம். ஆனா அதுக்காக திமுகங்கிற ஒரே காரணத்துக்காக மக்கள் நலத்திட்டங்கள் எது வந்தாலுமே அதை எதிர்த்து தான் பேசணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாது. சீமான் எதிர்த்து பேசுறது ஒன்றும் திமுகவை கிடையாது, மக்களை. சீமான் இழிவுபடுத்துறது ஒன்றும் திமுகவை கிடையாது, மக்களை. எல்லா திட்டங்களையும் கொச்சைப்படுத்தி அந்த திட்டங்கள்னால பலன் பெற மக்களை கேவலப்படுத்துறது தான் சீமானோட வேலையாகவும் நாம் தமிழர் கட்சி வேலையாகவும் இருக்கு. இதே சீமானு இந்த 1000 ரூபாய் திட்டம் அறிமுகப்படுத்தி செயல்பாட்டுக்கு வந்தப்ப இந்த 1000 ரூபாய் எதுக்கு, இந்த 1000 ரூபாய் கையேந்திர அளவுக்கு தான் என் மக்களை வச்சிருக்கியா, இதை வச்சு நாங்க என்ன பண்ண, குழந்தைக்கு மருந்து வாங்க பயன்பட்டதெல்லாம் மக்கள் ரொம்ப பெரும் வரவேற்பு கொடுக்குறாங்க இந்த திட்டத்துக்கு அப்படின்னு பத்திரிகையாளர் கேட்ட உடனே என்ன மருந்து வாங்கிட்டாங்க, விஷத்தை வாங்கினாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட ஈவு இறக்கமே இல்லாம குழந்தைக்கு விஷம் வாங்கி கொடுத்தாங்களான்னு கேட்டாரு நாம் தமிழர் கட்சியோட தலைவர் அண்ணன் சீமான். இதே இலவச பேருந்து பயணம் எல்லாத்துக்கும் ஒரே கேள்விதான் அண்ணன் கிட்ட. இதை கூட இல்லாத அளவுக்கு என் மக்களை வச்சிருந்தது யாரு? 57 வருஷமா இந்த திராவிட ஆட்சி தான் அப்படின்னு. சரி, 57 வருஷமா இந்த திராவிட ஆட்சி தான் இதை கூட இல்லாத அளவுக்கு வச்சு இப்படியான நலத்திட்டங்களை கொண்டு வந்து மக்களை முன்னேற்றத்துக்கான வேலையை செய்யறாங்கன்னே வச்சுப்போம். இதை கூட இல்லாத வச்சிருந்த திராவிட ஆட்சிகள் இல்லாத மற்ற மாநிலங்கள்ல எல்லாமே கிடைச்சிருச்சா? மற்ற நாடுகள்ல எல்லாமே கிடைச்சிருச்சா? நீங்க தமிழ்நாட்டை மற்ற இந்திய மாநிலங்களோட வேணாலும் ஒப்பிட்டு பாருங்க, தமிழ்நாட்டை மற்ற வெளிநாடுகளோட கூட ஒப்பிட்டு பார்க்கலாம். அந்த அளவுக்கு தான் தமிழ்நாட்டோட பொருளாதாரமும் வளர்ச்சியும் இருக்கு. பெண்கள் முன்னேற்றமா, பெண்கள் கல்வியா, தமிழ்நாட்டோட பொருளாதாரமா, எல்லா விஷயத்தையும் தமிழ்நாட்டை வெறும் இந்திய மாநிலங்களோட மட்டும் ஒப்பிடாம மற்ற வெளிநாடுகளோடவே ஒப்பிடலாம் இப்படின்னு நான் சொல்லல, நோபல் பரிசு பெற்ற அமர்த்தியா சென் அப்படிங்கிற பொருளாதார நிபுணரே சொல்லியிருக்கார், பொருளாதார அறிஞரே சொல்லியிருக்கார். இப்படி தொடர்ந்து விமர்சனங்கள் இருந்தாலும் திராவிட கட்சிகளால, திராவிட கருத்தியலால, திராவிட ஆட்சியால தமிழ்நாடு ஒரு சீரான வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத யாராலையும் மறுக்க முடியாது. அப்படியான அந்த வளர்ச்சியை பேசாம அதுல குறைகள் இருந்தா இன்னும் சிறப்பா செயல்படுத்த திட்டம் இருக்கு, அதை விட இதை பண்ணுங்க அப்படின்னு சுட்டி காட்டாம அதை விட்டுட்டு எந்நேரம் மக்கள் நல திட்டங்களை குறை கூறிய பேசுறதும், மக்கள் பலன் பெற எல்லா திட்டங்கள்லையும் மக்களை கொச்சைப்படுத்தி மக்களை குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்குற வேலையுமே தொடர்ந்து சீமானும் நாம் தமிழர் கட்சியும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இலவச பேருந்து பயணத்தை லிப்ஸ்டிக் அடிச்சு பஸ் விட்டுருக்காங்க, இதை நாங்க கேட்டோமா, பெண்கள் கேட்டாங்களா, இலவச பயணம் நாங்க கேட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு தினந்தோறும் அவதூறு. நீங்க அவதூறு பரப்புறவங்களை பார்த்தீங்கன்னா குறிப்பா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்களும் பிஜேபியை சேர்ந்தவங்களும் தான் இருப்பாங்க. ஏன்னா மக்களுக்கான நன்மை கொஞ்சம் கூட துளியளவும் போய் சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ஓனரா இருக்கிற பிஜேபி ஆர்எஸ்எஸும் பிஜேபி ஆர்எஸ்எஸ் கிட்ட வாங்கி தின்ற எலும்பு துண்டா இருக்கிற நாம் தமிழர் கட்சி சீமானும் தொடர்ந்து அவங்களோட வேலையை சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க அதிமுக கூட எடுத்து பாருங்க, குறைஞ்சபட்சம் அண்ணா திராவிடம் அப்படின்னு இருக்கிற ஒரே காரணத்தினால அதிமுகவால கூட இந்த திட்டங்களை எதிர்த்து பேச முடியாது, அதுல உள்ள குறைகளை சுட்டி காட்ட முடியும். இதுதான் திராவிடம் அப்படிங்கிற பேர்ல கட்சி நடத்துறவங்களுக்கும் திராவிடத்தை நாங்க எதிர்க்கிறோம், திராவிடத்துக்கு மாற்று வரோம், திராவிடத்தை ஒழிக்கிறோம், திராவிடத்தை அழிக்கிறோம் அப்படின்னு வர சீமான் போன்ற எச்ச எலும்புகளுக்கும் அந்த சீமானுக்கு எச்ச எலும்பு போடுற அவங்களோட ஓனரா இருக்கிற பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கும் உள்ள வித்தியாசம். மக்கள் நல திட்டங்களை கொச்சைப்படுத்தி மக்களை குற்றவாளி ஆக்குறதையே நோக்கமாக கொண்டுள்ளவங்க தான் இவங்க எல்லாம். நாம் தமிழர் கட்சி காளியம்மாளை பார்த்தீங்கன்னா அவங்கள அவங்க வெளிப்படுத்திக்கிறதும் அந்த கட்சி அவங்கள வெளிப்படுத்துறதும் எப்படி இருக்கும்னா, அவங்க ஒரு எளிய வீட்டு மகள், சாதாரண குடும்பத்திலிருந்து வந்த மகள், எளிய பிள்ளை நாங்கள், எளிய மக்களின் கட்சி நாம் தமிழர் கட்சி அப்படின்னு தான் வெளிப்படுத்துவாங்க. அவங்க ரொம்ப சிம்பிளா தயாராகி வருவாங்க பொதுக்கூட்டத்துக்கெல்லாம். சாதாரண புடவை கட்டிட்டு இருப்பாங்க, நெத்தியில விபூதி அடிச்சுக்கிட்டு பொட்டு வச்சுக்கிட்டு ரொம்ப சிம்பிளா தன்னை காட்டிப்பாங்க. ரொம்ப சிம்பிளா ஏழைத்தாயின் மகளா காளியம்மாள் காட்டிக்கிட்டு ஏழைத்தாயின் மகளே 1000 ரூபாவை எதிர்த்து பேசுறா அப்படிங்கிற மாதிரியான ப்ரொபகண்டாவை பண்ணுவாங்க நாம் தமிழர் கட்சியில. ஏன்னா தன்னை ஆரம்பத்துல ஏழைத்தாயின் மகனா சொல்லிக்கிட்டு இருந்த சீமான இப்ப எந்த மக்களும் எந்த இளைஞர்களும் அவங்க கட்சியை சார்ந்தவங்களே ஏழைத்தாயின் மகனா சீமானை ஏத்துக்கிறது இல்லை. தான் பிச்சை தான் எடுக்கிறேன், பிச்சை எடுத்து தான் கட்சி நடத்துறேன் அப்படின்னு சொல்ற சீமானை பிச்சை எடுத்தே 60 லட்ச ரூபாய் 1 கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு காரு, அவருக்கு ஒரு காரு, அவர் மனைவிக்கு ஒரு கார் வாங்க முடியுது. பிச்சை எடுத்தே மாசம் 2.5 லட்ச ரூபாய் வாடகை அவர் குடும்பத்துக்கு அவர் வீட்டுக்கு தராரு. பிச்சை எடுத்தே 5 ஸ்டார் ஹோட்டல்ல தங்குறாரு. பிச்சை எடுத்தே போறது வர்றதுன்னா ஏசி காரு, உள்ளூர்ல தெருவுல சுத்துறதுன்னா ஏசி காரு, வெளியூருக்கு போறதுன்னா ஃபிளைட்டு அப்படின்னு பிச்சை எடுத்து இவ்வளோ ஆடம்பரமா வாழ்றாரு. வெளியே தங்குறதுனா 5 ஸ்டார் ஹோட்டலு, வெளியே சாப்பிட்றதுனா 5 ஸ்டார் ஃபுட்டு அப்படின்னு பிச்சை எடுத்தே இவ்வளோ ஆடம்பரமா இருக்கிற சீமான, பிச்சைக்காரனா இருக்கிற சீமான என்னதான் பிச்சை எடுத்து இவ்வளோ ஆடம்பரமா இருந்தாலும் மக்கள் எளிய தாயின் ஏழை தாயின் மகனா சீமானை ஏத்துக்கிறது இல்லை. அதனால அந்த கட்சியோட அடையாளமா ஏழை தாயின் மகளா இப்ப யாரை ரெப்ரசன்ட் பண்றாங்கன்னா காளியம்மாளை தான். காளியம்மாள் கூட ஆரம்பத்துல அப்படி இப்படி ஏழை தாயின் மகளா காமிச்சுக்கிட்டு இருந்தாங்க. 1000 ரூபாவை எதிர்த்து பேசுற காளியம்மாள், இலவச பேருந்து பயணத்தை எதிர்த்து பேசுற காளியம்மாள் சொகுசா ஏசி கார்ல போயிட்டு வராங்க. புது கார் வாங்கியிருக்காங்க. ஏசி கார்ல பயணிக்கிற காளியம்மாள் எங்க போறதுனாலும் வர்றதுனாலும் தனக்கு தனியா சொந்தமா மகிழுந்து, தனியா சொந்தமா மகிழுந்து வச்சிருக்காங்க, கார் வச்சிருக்காங்க. அப்படி சொந்தமா கார் வச்சிருக்கிற காளியம்மாளுக்கு எப்படி இலவச பேருந்து பயணத்தோட அருமை தெரியும்? நீங்க போய் தினம் தன்னோட போக்குவரத்துக்கு பேருந்தையே நம்பி இருக்கிற அந்த மகளிர்கள் கிட்ட போய் கேளுங்க. அவங்க கிட்ட போய் உங்களுக்கு இந்த இலவச பேருந்து அவசியமா, உங்களை இந்த அரசாங்கம் இலவசத்துக்கு கையேந்த வச்சிருக்கு, நீங்க இனிமே டிக்கெட் கொடுத்தே போங்க, தனியார் பேருந்துகள்லே போங்க, ஒரு வண்டி வாங்கி வச்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மாள் போய் இலவச பேருந்து பயணத்தை போக்குவரத்துக்கு பேருந்தையே நம்பி இருக்கிற மகளிர்கள் கிட்ட பேசுவாங்களா? செவில் பிஞ்சு போயிடும், செருப்பு எடுத்து பிய பிய அடிச்சிருவாங்க மகளிர்கள். தொடப்ப கட்ட பிஞ்சு போயிடும் காளியம்மாளுக்கு. ஏன்டி நீ ஏழைத்தாயின் மகள், எளிய வீட்டு மகள்னு பேசிக்கிட்டு நீ கார்ல போயிட்டு வந்துகிட்டு இருப்ப. நாங்க மாசம் 4000 ரூபாய்க்கோ 6000 ரூபாய்க்கோ சம்பளத்துக்கு வேலைக்கு போய்கிட்டு இருக்கோம். இன்னமும் பல பேருக்கு 6000 ரூபாய் தான் அவங்களோட மாச சம்பளமா இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க பேருந்துக்கே செலவு பண்ண, பேருந்துக்கே 1000 ரூபாவை மிச்சம் பண்ணும்போது அது மிகப்பெரிய தொகையா அவங்களுக்கு சேமிக்கப்படுது. அப்படி இருக்கிறவங்க கிட்ட போய் உங்களை இந்த இலவசத்துக்கு கையேந்த வச்சிருச்சு இந்த திராவிடம் அப்படின்னு பேசினா தொடப்ப கட்ட பிஞ்சு போயிடும் அப்படின்னு நாம சொல்லல. அதே எளிய வீட்டு மகள்களான ஏழைத்தாயின் மகள்களான தமிழ்நாட்டு பெண்கள் காளியம்மாளுக்கு பதிலடி சொல்லுவாங்க, பதிலடி கொடுப்பாங்க. அதே போல தேர்தல் இல்லாத சமயங்கள்ல வாய்கிலேயே வாயை திறந்தாலே அவதூறு பேசுற சீமான் வந்து எப்ப பாரு அந்த 100 நாள் வேலை திட்டத்து மேல வன்மத்தை வாரி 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 இறைச்சிக்கிட்டு இருந்தார். 100 நாள் வேலையினால விவசாயம் கெட்டு போச்சு, வேலைக்கு ஆள் வர மாட்டுறாங்க, எங்க அம்மா சாராயம் வாங்கி கொடுத்து தான் விவசாயம் பார்க்கறாங்க, 500 ரூபாய் பிளஸ் குவார்டர் கேட்கறாங்க ஆம்பளை ஆளுங்கள்லாம், எங்க அப்பத்தா அம்மா எல்லாம் கிராமத்துல இப்படித்தான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதை தடை பண்ணணும், இந்த வேலையை நிறுத்தணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த சீமானு இப்போ தெரு தெருவா போய் திராவிட ஒளிகன் மட்டும் பேசுறாரு ஓட்டு கேட்கும் போது. இப்போ போயிட்டு நான் ஆட்சிக்கு வந்தா உங்களுக்கு மகளிர் உரிமை தொகையை கேன்சல் பண்ணிடுவேன், இலவச பேருந்து பயணத்தை நிறுத்திடுவேன், 100 நாள் வேலை திட்டத்தை நிறுத்திடுவேன், நாங்க ஆட்சிக்கு வந்து உங்களுக்கு பொன்னான ஆட்சியை தருவோம், இந்த திட்டங்கள்லாம் நிறுத்திட்டுன்னு போய் ஒரு முறை ஓட்டு கேட்டு பாருங்களேன். போகும்போதே பிரச்சார வேன்லயே ஏசி போட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாலும் கொடப்பக்கட்டை பிஞ்சு போற அளவுக்கு அடிச்சிருவாங்க மக்கள். போய் அவங்க கிட்ட பேசி பாருங்களேன். இப்படி வருஷம் பூரா மக்களுக்கான நலத்திட்டங்களை எதிர்த்து பேசிட்டு மக்களை கொச்சைப்படுத்திட்டு வருஷ கடைசியில தேர்தல் வரும்போது நாங்க தான் தனித்து நிக்கிறோம், ஏழை தாயின் மகன்கள், எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு நிக்கிற யோகியதை நாம் தமிழர் கட்சிக்கு என்ன இருக்கு? அதுக்கப்புறம் இதே நாம் தமிழர் பைத்தியங்க, இதே அக்கா காளியம்மாள் என்ன சொல்றாங்க, 1000 ரூபாய் கொடுக்கறதுனாலதான் டாஸ்மாக்ல விற்பனை கூடுது, சாராயத்துல விற்பனை கூடுது, இங்க பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குற மாதிரி கொடுத்து அதை எடுத்துட்டு போய் சாராய கடை மூலமா மறுபடியும் திரும்பி வாங்கிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்கா அரிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிட்டாங்க. எத்தனை வருஷம் ஆராய்ச்சின்னு தெரியல, இது எவ்வளோ தரவுகளை சேகரிச்சாங்க, டேட்டா சேகரிச்சாங்க, செய்தி சேகரிச்சாங்கன்னு தெரியல. அவ்வளோ பெரிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிட்டாங்க. அரசாங்கம் இப்படி கொடுத்து இப்படி வாங்கிடுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை கொடுக்காததுக்கு முன்னாடி சாராய கடையில வியாபாரமே நடக்கலையா? கடையில ஈ ஓட்டிக்கிட்டு இருந்தாங்களா? கடையை திறந்து வச்சுக்கிட்டு இப்படி கன்னத்துல கை வச்சுக்கிட்டு பார்த்துட்டு இருந்தாங்களா சேல்ஸ்மேன்லாம்? எந்த வியாபாரம் நடக்கல. இப்போ இங்க 1000 ரூபாய் கொடுத்து இப்படி வாங்கிக்கிறாங்க. இப்போ கொடுத்ததன் மூலமா தான் அந்த 1000 ரூபாய் நேராக சாராய கடைக்கு போயிடுது, அப்படித்தானே?
அக்காவும் அக்காவோட கட்சியும் எவ்வளவு புத்திசாலிங்கன்னா, டாஸ்மாக்கை ஒழிச்சிட்டு கள்ளுக்கடையை கொண்டு வந்துருவோம். பிஜேபி ஆட்டுக்குட்டியும் பஹான்னு அதை தான் கத்திக்கிட்டு இருக்கு. நாங்கள் கள்ளுக்கடை கொண்டு வந்துருவோம், சாராய கடையை மூடிடுவோம் அப்படின்னு. ஏன் பிஜேபி போய் பாண்டிச்சேரியில் மூட வேண்டியது தானே, உங்க ஆட்சி தானே, போய் மூட வேண்டியது தானே, மூடிட்டு கள்ளுக்கடையை நொட்ட வேண்டியது தானே, மக்களோட ஆரோக்கியம். ஏன் இங்கேயும் தமிழ் மக்கள் தான் இருக்காங்க, அங்கேயும் தமிழ் மக்கள் தான் இருக்காங்க. அங்கே அதை வச்சு ஓட்டு வாங்க முடியலையா? அதை சொல்லி ஓட்டு வாங்க முடியாதா? முதலாளிங்க கிட்ட இருந்து எதிர்ப்பு வருமா? போய் பாண்டிச்சேரியில் நொட்ட வேண்டியதானே, அதை இங்கே வந்து நொட்டுறீங்க. இந்த நாம் தமிழர் கட்சியும் பிஜேபியும் நாங்கள் கள்ளுக்கடையை திறப்போம் கள்ளுக்கடையை திறப்போம்னா கல்லில் போதை வராமல் வேற என்ன வெண்ணெய் வருது உங்களுக்கு? அப்போ கள்ளுக்கடையை திறந்துட்டா மட்டும் எவனும் குடிக்க மாட்டானா? கல் இல்லை, கல்லை குடிச்சிட்டு உளுந்துட்டு சாக்கடையில் உருண்டுக்கிட்டு கிடந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லையா? கேட்டால் முழுமையான மதுவிலக்கை கேட்கணும், முழுமையான மதுவிலக்கை கேட்கணும். மதுவை நாங்கள் ஒழிப்போம், மது விலக்கு கண்டிப்பாக கொண்டு வருவோம் அப்படின்ட்டு. அது என்ன நாங்கள் இதை ஒழிச்சிட்டு அதை கொண்டு வருவோம் அப்படின்னு, இதுதான் சாராயம், அது என்ன ஜூஸ், அது அதில் ஆரோக்கியம் இருக்கு, எது இருக்கு அப்படின்னா பல பேர் இதை பீர் குடித்தாலும் தான் டாக்டர் சொல்றாங்க நல்லது, உடம்புக்கு நல்லதுங்கிறான். அப்போ இதுவும் மருந்து தான், இதையும் விட்டுறலாமா? அப்புறம் இந்த 1000 ரூபாய்லாம் ஒரு ஒன்றுமே இல்லை, இதெல்லாம் இதை கொடுத்து தான் நாங்கள் வாழணுமா அப்படிங்கிற மாதிரியே எல்லாரும் ப்ரொபகண்டா பண்ணுறாங்க. பிஜேபியாக இருக்கட்டும், நாம் தமிழராக இருக்கட்டும், மற்ற அல்லு சில்லுங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் குஷ்பு வந்து 1000 ரூபாய் பிச்சை காசு, பிச்சை காசு, இதை வாங்கிட்டு நீங்கள் போய் ஓட்டு போட போறீங்களா அப்படிங்கிறாங்க. 1000 ரூபாய் கூட இல்லாமல் நாங்கள் வச்சது யாரு அப்படின்னு சீமான் கேட்கிறாரு. 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்கன்னு காளியம்மா கேட்குறாங்க. இப்படி இந்த கும்பல் ஒட்டுமொத்த ஆட்டு மந்தையும் சுத்தி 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 இந்த 1000 ரூபாவை இழிவுபடுத்துது. அதெல்லாம் ஒரு பொருட்டே இல்லை, இந்த பிச்சை காசுக்கு போயிட்டு நீங்க வாங்கிட்டு ஓட்டு போட போறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு அஜெண்டாவை கிரியேட் பண்றாங்க. ஒண்ணுமே இல்லாத இந்த 1000 ரூபாய், ஒரு பிச்சை காசா இருக்கிற 1000 ரூபாவை குஷ்பு மாசம் ஒரு 100 பேருக்கு கொடுப்பாங்களா? ஏழை குடும்பத்துல இருக்கிறவங்க, வறுமையில இருக்கிறவங்க, இடம் பொருள் அறிஞ்சு தானம் தர்மம் பண்ற குஷ்பு மாசம் ஒரு 100 பேருக்கு 1000 ரூபாய் கொடுக்க முடியுமா குஷ்புவால? அந்த பிச்சை காசு 100 பேரோட 1000 ரூபாங்கிற பிச்சை காசுக்கு ஆசைப்பட்டு தானே பிஜேபியில போய் கூவிட்டு இருக்காங்க குஷ்பு. அப்படித்தானே? காசுக்கு இல்லாம பிஜேபியில போய் சேர வேண்டிய தேவை என்ன இருக்கு? பிஜேபியில என்ன இருக்கு? ஒரு கொள்கை அளவு ஏதாவது இருக்கா? முற்று முழுதுமா மனித குலத்துக்கே எதிரான, மக்களுக்கு எதிரான, தமிழர்களுக்கு எதிரான ஒரு கட்சியில போய் சேர வேண்டிய தேவை பணத்தை தவிர வேற எதுவுமே கிடையாது. அந்த பிச்சை காசுக்கு ஆசைப்பட்டு போய் சேர்ந்திருக்கிற குஷ்பு 1000 ரூபாய் வாங்குற உரிமை தொகை வாங்குற மக்களை பார்த்து பிச்சை காசு அப்படிங்கிறாங்க. 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க அப்படின்னு சொல்ற காளியம்மாளும் காளியம்மாளோட கட்சியும் மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுங்க அப்படின்னு தன் கட்சிக்காரங்க கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க, பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சமீபத்துல நடந்த ஒரு மேடையிலே வெளிப்படையா கேட்கறாங்க, மாசம் மாசம் 1000 ரூபாங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தோம் நாம, யாரும் அதுல சேர்றதில்ல, ஒரு 10 பேரோ 100 பேரோ தான் தராங்க, அப்படின்னு சொல்லிட்டு சாட்டை துரைமுருகன் வந்து மேடையில பேசுறான். எல்லாரும் 1000 1000 ரூபாய் மாசம் தரணும் அப்படின்னு கேட்கறான். தன்னை தான் சாட்டைங்கிற சேனல் மூலமா வர வருமானத்திலிருந்து மாசம் 2000 ரூபாய் அந்த திட்டத்துக்கு தரேன் அப்படின்னு அவனே மேடையில சொல்றான். மாசம் 3 லட்சம் ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கிற சாட்டை துரைமுருகனே அவனோட வருமானத்திலிருந்து வெறும் 2000 ரூபாவை தான் அந்த திட்டத்துக்கு தரான். அவனே சொல்றான், நாம சொல்லல, அவனே சொல்றான். மாசம் என்னோட சாட்டை வருமானத்திலிருந்து 2000 ரூபாய் தரேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். மாசம் 3 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிற நீ 1 லட்ச ரூபாய் உன்னோட வாழ்க்கைக்காக எடுத்து வச்சுக்கிட்டு மீதி 2 லட்ச ரூபாவை கட்சிக்காகவும் கட்சி வளர்ச்சிக்காகவும் கொடுத்துட்டு நீ பேசுனீன்னா உனக்கு 1000 ரூபாய் பிச்சை காசுன்னு நம்ம ஒத்துக்கலாம். ஏன் 1 லட்ச ரூபாயில உன்னால குடும்பம் நடத்த முடியாதா? நீங்க தான் எளிய வீட்டு பிள்ளைகளாச்சே, தற்சார்பு பொருளாதார வாழ்க்கை வாழ்றவனுங்களாச்சே. அப்போ ஒரு எளிய வாழ்க்கை வாழ, ஏழை வாழ்க்கை வாழ, தற்சார்பு வாழ்க்கை வாழ 1 லட்ச ரூபாய் உனக்கு போதாதா மாசம்? மீதி 2 லட்ச ரூபாய் நீ கட்சிக்கு கொடுக்க வேண்டியதானே? 3 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிற வெண்ண நீயே மாசம் 2000 ரூபாய் தான் கொடுக்குற, நீயே ஒப்புதல் கொடுக்குற. அப்போ அந்த 1000 ரூபாய் எவ்வளோ மதிப்பு மிக்கதுன்னு உனக்கு தெரியுது இல்ல? அப்ப என்ன மானாவுக்கு நீ மேடை ஏறி மாசம் மாசம் 1000 ரூபாய் வாங்குறத பிச்சை காசுன்றீங்க, 1000 ரூபாய்க்கு பிறந்தவன் சொல்றீங்க. 1000 ரூபாவை இழிவுபடுத்துற குஷ்புனால யாருக்கும் 1000 ரூபாய் கொடுத்து உதவி பண்ண முடியாது. 1000 ரூபாவை இழிவுபடுத்துற நாம் தமிழர் கட்சியால, சீமானால, சாட்டை துரைமுருகனால மாசம் 1000 ரூபாய் வெளியாளுக்கு உதவ தேவையில்ல, அவன் கட்சிக்கே உதவ முடியல. அப்படி இருக்கும்போது 1000 ரூபாய் உரிமை தொகை வாங்குற நம்மள கேவலப்படுத்துறானுங்க. கேவலப்படுத்திட்டு நம்ம கிட்டே வந்து ஓட்டு கேட்கறானுங்க. 1000 ரூபாய் வச்சுக்கிட்டு விஷம் வாங்க போறியான்னு கேட்கறான் சீமான். இவனுங்கெல்லாம் இந்த மாதிரியான புரோக்கர் கட்சிகளை வச்சுக்கிட்டு, புரோக்கர் பசங்களை வச்சுக்கிட்டு, சில சினிமாக்காரன் புரோக்கர்களை வச்சுக்கிட்டு நமக்கான நலத்திட்டங்களை நாமளே எதிர்க்கிறது தான் புரட்சி அப்படிங்கிற மனநிலையை நமக்குள்ள உருவாக்க பாக்குறானுங்க. இந்த AR Murugadosan ஒரு வெட்டி பையன் இருப்பான்ல, முருகதாசன் ஒருத்தன், அவன் என்ன பண்றான், சினிமால இலவசமா கொடுத்த டிவி மிக்சி எல்லாம் தூக்கி போட்டு உடைக்கிறதான் புரட்சி, உனக்குள்ள புரட்சி வந்துருச்சு, அறிவு வந்துருச்சு, எழுச்சி வந்துருச்சு அப்படின்னு காட்டுறதுக்கு என்ன குறியீடு வைக்கிறான்னா, அரசாங்கம் நலத்திட்டமா கொடுத்த டிவியையும் மிக்சியையும் தூக்கி போட்டு நெருப்புல போட்டு உடைக்கிறது, தூக்கி போட்டு கொளுத்துறது தான் நீ உனக்குள்ள ஏற்படுற புரட்சி. உனக்கான திட்டத்தை நீயே எதிர்த்து நின்னா தான் அது புரட்சி அப்படிங்கிற எண்ணத்தை இந்த புரோக்கர் கும்பல்லாம் சுத்தி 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 நமக்குள்ள விதைக்க பாக்குறானுங்க. அதுக்கு மாற்றான திட்டமோ அதை விட உயர்ந்த நலத்திட்டங்களையோ உங்களோட வாழ்க்கையை உயர்த்திடுவோம் அப்படிங்கிறதுக்கான எந்த உத்தரவாதத்தையாவது இவனுங்களால கொடுக்க முடியுமான்னா, புடுங்கி தின்னத்தான், பிச்சை எடுத்து தின்னத்தான், நம்ம கிட்ட இருந்து சுரண்டி தின்ன மட்டும்தான் இவனுங்களுக்கு தெரியுமே தவிர நம்ம வாழ்க்கையை உயர்த்ததுக்கான எந்த திட்டமும் அறிவும் இந்த வெண்ணைங்க கிட்ட கிடையாது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்ன வரைக்கும் மாசம் 5000 6000 சம்பளம் வாங்குறவங்க இருக்காங்க. அவங்களோட உழைப்பை அவங்களோட வாழ்க்கைக்கு பயன்படுத்திக்கிட்டு இந்த 1000 ரூபாய் வச்சுக்கிட்டு ஏன் அவங்க ஒரு மிக்சி வாங்கக்கூடாதா, ஃபேன் வாங்கக்கூடாதா, அவங்க ஒரு ஏர் கூலர் வாங்கக்கூடாதா, ஏன் இஎம்ஐல வாங்க மாட்டாங்களா? அவங்களுக்கு தேவையான ஒரு நல்ல மொபைல் ஃபோன், நீங்க மட்டும்தான் டச் ஃபோன் வச்சுக்கிட்டு மொபைல் ஃபோன் வச்சிருக்கணுமா? இந்த மக்கள் வந்து சாதாரண மக்கள் வந்து ஒரு 15,000 ரூபாய்க்கு 20,000 ரூபாய்க்கு ஒரு ஃபோன் வாங்கக்கூடாதா?
ஏன் அவங்க அந்த 1000 ரூபாவை நம்பி ஒரு இஎம்ஐல ஒரு ஃபோன் வாங்க மாட்டாங்களா? மாசம் மாசம் 1000 ரூபாய் கட்டிடுறேன்னு அது அவங்களுக்கு நம்பிக்கை தரலையா? மாசம் 1000 ரூபாய் வர நேரத்தில் போயிட்டு ஒரு காய்கறி பர்ச்சேஸ் பண்ண மாட்டாங்களா? ஒரு மளிகை சாமான் 1000 ரூபாய்க்கு வாங்க மாட்டாங்களா? அவங்க பிள்ளைகளுக்கு டியூஷன் ஃபீஸ் கட்ட மாட்டாங்களா 1000 ரூபாய் வச்சு? ஏன் அவங்க பிள்ளைகளுக்கு தேவையான நோட்டு, புத்தகம், ஸ்டேஷனரி ஐட்டம், பென்சில், பேனாலாம் வாங்கி தர மாட்டாங்களா 1000 ரூபாய் வச்சு? அதை விடு, இன்னைக்கு மட்டன் அப்படிங்கிறது பணக்காரர்களோட உணவாக மாறி இருக்கு. பணக்காரர்களோட உணவாக மாறி இருக்கு. ஒரு கிலோ மட்டன் 700 ரூபாய், 800 ரூபாய், 900 ரூபாய் போயிருக்கு. மாதம் அந்த 1000 ரூபாய் வர டைம்ல ஒரு நாள், மாசத்துக்கு ஒரு நாள் அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மட்டன் வாங்கி சாப்பிட மாட்டாங்களா? இன்னைக்கு யூடியூப்பை திறந்தாலே வெறும் ஃபுட் விலாகா வருது. எந்தெந்த ஹோட்டல் போய் ஃபுட் ரிவ்யூ பண்ணுறான். ஒரு 1000 ரூபாய் வச்சு ஒரு நல்ல ஹோட்டல் போயிட்டு மாசத்துல ஒரு நாள் ஹோட்டலில் போயிட்டு சாப்பிட மாட்டாங்களா அவங்க? ஹோட்டல் சாப்பாடுங்கிறது இன்னும் பல கிராமத்து மக்களுக்கு எவ்வளோ பெரிய கனவா இருக்கு. நார்மலாக போய் இட்லி பூரி சாப்பிட்றது இல்லை. நீங்கள் சாப்பிட்ற கிரில் சிக்கனோ, நீங்கள் சாப்பிட்ற தந்தூரி சிக்கனோ, பிரியாணியோ அவங்க ஆசைப்பட்டு மாதத்துக்கு ஒரு முறை 1000 ரூபாய் வந்திருப்பா. இன்றைக்கி நம்ம குடும்பத்தோடு போயிட்டு ஒரு 1000 ரூபாய்க்கு ஒரு மீடியமான ஹோட்டலில் போயிட்டு நல்லா சாப்பாடு சாப்பிட்டு வருவோம், பிரியாணி சாப்பிட்டு வருவோம், தந்தூரி சிக்கன் சாப்பிட்டு வருவோம், கிரில் சிக்கன் சாப்பிட்டு வருவோம். சாப்பிட மாட்டாங்களா? ஏன் அவங்களுக்கு அது கிடைக்கக்கூடாதா? 1000 ரூபாய் எதுக்கு? 1000 ரூபாய் கையேந்த வச்சுட்டு 1000 ரூபாய் பிச்சை எடுக்க வச்சுட்டேன்னு பிச்சைக்கார சீமான்னு சொல்றான். நான் பிச்சை தான் எடுக்கிறேன், பிச்சை தான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு பிச்சை எடுத்துட்டே லட்சக்கணக்கில் காரு, பங்களா, ஃப்ளைட்டு, 5 ஸ்டார் ஹோட்டலு, 5 ஸ்டார் ஃபுட்டுன்னு சாப்பிட்ற பிச்சைக்கார பைய சீமானு 1000 ரூபாய் வாங்குற நம்மளை, உரிமை தொகையா வாங்குற நம்மளை, நம்ம காசை நமக்கு நலத்திட்டமா கொடுக்குற அரசாங்கத்தையும் நம்மளையும் இழிவா பேசுறாப்புல சீமான். எனவே மக்களே முழிச்சுக்குங்க. நம்மளை குறை சொல்லி நம்மளை குற்றவாளியாக்கி நம்மளை குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்கிட்டு நம்மகிட்டே ஓட்டு கேட்டு வந்து நிற்கிற இந்த மாதிரியான எச்ச எலும்பு துண்டு பொறுக்கிகள் எல்லாருக்கும் தகுந்த பதிலடியை இந்த தேர்தல் மூலமா கொடுங்க. எப்படி பிஜேபிக்கு ஒத்த ஓட்டு விழுறது கூட வீணோ, ஒத்த ஓட்டு பிஜேபியாவே அது இருக்கணுங்கிறது அவசியமோ, அதே போலதான் நாம் தமிழர் கட்சியும் பிஜேபிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. நாம் தமிழர் கட்சிக்கு போடுற ஓட்டும் வீணானது தான், நமக்கு எதிரானது தான். அப்படி இருக்கும்போது ஓட்டை உடைக்கிற, புரோக்கர் வேலை பார்க்குற, கமிஷனுக்கு வேலை பார்க்குற, காசுக்கு வேலை பார்க்குற இந்த நாம் தமிழர் கட்சிக்கு ஒத்த ஓட்டு விழுந்தா கூட அது கிட்டத்தட்ட செல்லாத ஓட்டுக்கும் நமக்கு எதிரான நாமளே ஓட்டு போட்டதுக்கு தான் சமம். சிந்திச்சு செயல்படுங்க. அடுத்து ஐயா எடப்பாடி பழனிசாமி பற்றியும் அதிமுக பற்றியும் அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.